அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் அக்டோபர் இருபது முதல் நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பொருள் விட்டு அருள் பற்று அனைத்தும் தரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் தலைப்பை சொல்கிறேன். பொருள் விட்டு அருள் பற்று அனைத்தும் தரும். இப்போ தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். பொருளை விடுத்துடணும், விட்டுறணும். அதை பற்றி அதை பிடிச்சிட்டு நிற்கக்கூடாது. என்ன கிடைக்கும், என்ன என்ன சம்பாதிக்க முடியும், என்ன நம்மளுக்கு லாபம், என்ன நன்மை, அதை விட்டுறணும். நம்மளுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்குதா, அருள் பற்று, கடவுளை, இது கடவுள் கொடுத்த வாய்ப்பு, பெருசாக எதிர்பார்க்க வேணாம். இந்த கிருஷ்ண பகவான் சொன்ன மாதிரி கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு செஞ்சீங்கன்னா அனைத்தும் தரும்ட்ட. உங்களுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். நீங்கள் கூட மறந்துடுவீங்க, இதை கேட்கறது அதை கேட்கறதுன்னு. உங்களுக்கு எது எதெல்லாம் தேவையோ அத்தனையும் கிடைச்சிரும். நம்மள்கிட்ட கூட நேரில் திடீர்னு கடவுள் வந்து உனக்கு என்னப்பா வரன் வரம் வேணும், உனக்கு என்னென்ன வேணும் கேளு, எல்லாத்தையும் தரேன் அப்படின்னா நம்ம யோசிச்சு யோசிச்சு கேட்டால் பல இதை மறந்துடுவோம். ஆனால் இது அனைத்தும் தருன்றத. அதனால் கண்டிப்பாக பொருளை பற்றி யோசிக்காமல் உங்களால் முடிஞ்ச காரியங்களை இறங்கி வேலை செஞ்சிடணும். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசியிலேயே ராகு இருக்கார். ஏழாம் இடத்துல கேது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துது. ராகுவும் சனியை போன்றுதான் வேலை பார்ப்பார். ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஆகும். மற்றவங்க சூழலை ஸ்டடி பண்ண முடியாது. குழப்பம், ஆராய்ச்சின்னு பண்ணிட்டு சிக்கல் பண்ணிடுங்க. இதில் என்ன கிடைக்கும் என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் இரண்டாம் இடத்துல இருக்கார். பொருள் சார்ந்த சிந்தனை, பொருளை நோக்கி ஓடுவது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். ரொம்ப ஓடுனீங்கன்னா சொதப்பும். அதனால தான் பொருளை விட்டுருங்கன்ட்டு. ஏன்னா இரண்டு பதினொன்று கூடிய அந்த குரு பகவானும் இந்த ஜிம்னாஸ்டிக் வேலை மாதிரி காட்ட காட்டுறார். அது ஆபத்து. தன லாபாதிபதி சிக்கலா பிரச்சனை பண்றார்.
அதாவது உச்ச வீட்டில் போகிறது இரண்டாம் இடத்ததிபதி பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். இரண்டு பதினொன்று கூடையவன். ஆனால் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப போட்டி, பகை, விரோதம் இல்லாட்டி கடன் வழியாக கிடைக்கும். அது கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தும் இல்லைங்களா? சரி, அது நீடித்து இருக்குன்னா பிரச்சனை இல்லை, ஓரளவு ஸ்டடி பண்ணலாம். திடீர்னு ஆஃப் ஆகிடும். அதாவது இந்த உச்ச வீட்டில் அவர் நேர்கதியில் பயணிக்கிற வரைக்கும் ஓரளவு நன்மையாக இருக்கும், தன லாபங்கள் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அது அவர் வக்ரம் பெற்றாருன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் வக்ரம் பெறார். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். அவ பெரிய அளவுக்கு பொருள் பேரோ பொருளை கெடுத்துக்கிறது, லாபத்தை பேரை கெடுத்துக்கிறது, இப்படிலாம் வரும். அதனால் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். பொருளை பற்றி யோசிக்கவே கூடாது. யோசிச்சிங்கன்னா சிக்கல் தான் பண்ணுவீங்க. ஏன்னா அவர் வக்ரகதியில் தொடர்ச்சியாக பயணிக்கிறார். பன் அதான் மூணாவது மாதம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே. அதனால் பொருளை பற்றி பெருசாக யோசிக்காதீங்க. அது தேவையில்லாத சிக்கலில், கடனில், பகை விரோதத்தில் மாட்டிக்கிற மாதிரி பண்ணும். கொடுத்து கெடுக்கிறதுங்கிற மாதிரி பண்ணிவிடும். அதான் பொருளை விட்டுறணும். அருள் பற்று வேண்டும். ஏன்னா லக்னத்தில் அந்த ராகு எல்ல கேதுன்னு சர்ப்பதோஷமும், இரண்டாம் இடம்ங்கிறது இரண்டு ஏழுங்கிறது தனத்துக்குரியதுனால இரண்டு ஏழுன்னா மாரகஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மாரகஸ்தானத்தில் போய் சனி பகவான் உட்கார்றப்ப, அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் போய் உட்கார்றப்ப தேவையில்லாத விரயங்கள், சிக்கல்கள், அலைச்சல், பேரை கெடுத்துக்கிறது, நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். அப்போதான் அந்த அருள் பற்று, அந்த அருள், கடவுள் அருள் கிடைக்கும். அவனை பிடிச்ச, ஏன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் நாலு ஐந்து கூடையவன் அண்ட் எட்டு ஒன்பது குரியவன் பரிவர்த்தனை ஆகிறார். இப்போ உங்கள் வித்தை திறமை மூலமாக தானாக நடக்கும், கிடைக்கும். அதுக்கேற்ற சூழல், அதுக்கே நீங்கள் லைட்டாக பயந்துக்கிட்டு செஞ்சால் கூட அது பாசிட்டிவாக நடக்கிறதெல்லாம் நடக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து பொருளை நினச்சிக்கிட்டு வேலை பார்த்தீங்கன்னா வம்பு. அதாவது கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் வார்டு வேலை செய்கிறப்ப நீடித்த பங்குகள், பெரிய அளவுக்கு நன்மைகள், பெரிய மனிதர்கள் ஆதரவு, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அவங்க உங்கள்கிட்ட அப்படியே சரண்டர் ஆகுற மாதிரி உங்களுக்கே டவுட் வரும். என்னன்னா நம்மளை விட பெரிய பணக்காரன் இல்லை அதிகாரத்தில் உள்ளவர், பெரிய மனுஷன், அரசியல்வாதி, தந்தை போன்றுள்ளவர், ஏன்னா எதுக்கு நம்மள்கிட்ட வந்து அவ்வளோ அன்பாக இருக்காங்க, வழியிறாங்க, நம்மள்கிட்ட இறங்கி பேசுகிறாங்க அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். ஏன்னா அந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், நீச்சகதியில் இருக்கார். அவங்கள்ட்ட பகை, விரோதம், பிரச்சனையை வச்சுக்க கூடாது. அவங்க கொஞ்சம் இறங்கவும் நீங்கள் ஏறுனீங்கன்னா தப்பு.
இந்த பரிவர்த்தனை ஆயிருக்கிறது எட்டு ஒன்பதுக்குரியவர்கள் பங்குதாரர்கள் வழியா பெரிய அளவுக்கு நீடித்த நன்மைகள். நீங்க ஒண்டி பங்குதாரராக இருக்கிறது, நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் இல்லை பங்குதாரராக இருக்கிறது மாத்திரமல்ல, விரைவில் இல்லாட்டி தொடர்ச்சியாக உங்க பையன் அவங்க பையன் சேர்ந்து பிஸ்னஸ் பண்றது அப்படிலாம் வரும். அதனால அருளை பிடிச்சிக்கணும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா ப்ராப்பராக மெடிடேட் பண்ணி அருளை பிடிச்சிருவீங்க. இதே கெட்ட தசாபுத்தியாக இருந்துச்சுன்னா வந்ததை கெடுத்துருவீங்க. நீடித்த பங்குகள், நல்ல பங்குதாரர்கள், பெரிய மனிதர்கள் இவங்களெல்லாம் கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ஜாக்கிரதை. லக்னத்துக்கு ஐந்து கூடைய பத்தாம் இடத்துல இருக்கிறப்ப நினைத்ததை முடிப்பவன்னே சொல்லணும். பட் அதுக்கு நாலில் ஒரு கோள் இல்லை, அதனால அடக்கி வாசிக்கணும். நினைத்ததை முடிப்போன்னு பொருள் சார்ந்து ஓடுனீங்கன்னாக்க சிக்கல் தான் வரும். அதனால தான் பொருள் விட்டு அப்படின்ட்டு, பொருள் விடுத்துன்னு வேணாலும் ஐடியா பண்ணிக்கலாம். பொருளை பற்றி யோசிக்காம அருள், நன்மை, புண்ணியம் கிடைச்சா போதும், ஒரு நல்ல பேர் கிடைச்சா போதும், அப்படி செஞ்சுக்கணும். அப்போதான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு மூணு பத்து கூடைய அந்த செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. அடுத்து பத்தாம் இடம் வருகிறார், அதுவும் நல்லது தான். இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடம். சில ஒன்பதாம் இடத்துல, அதாவது கோணத்துல ஒரு பாவிகள் இருக்கிறது அவ்வளவு சிறந்ததில்லை, டென்ஷனை ஏற்படுத்தும். ஆல்ரெடி சூரியன் இருக்கார், அவரும் டென்ஷனை ஏற்படுத்தணும். அவர் கொஞ்சம் நீச்சகதியில் இருக்கிறதால பிரச்சனை இல்லை. பட் செவ்வாய் இருந்து அங்கே என்ன பண்றாரு, டென்ஷனை ஏற்படுத்துவார். ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஏதாவது பண்ண வைப்பார். இருபத்தெட்டு பத்து ஒரு எட்டு நாள் கவனமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தைரியமாக செய்யலாம். ஏன்னா மூணு பத்து கூட ஆட்சி ஆகிறப்ப உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். பெரிய அளவுக்கு புதிய தொடக்கம், புதிய முயற்சிகள்லாம் செய்வீங்க, நல்லாவே இருக்கும். ஆனால் சூரியன் ஏழாம் இடத்ததிபதியான சூரியன் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே நீச்சகதியில் பயணிக்கிறார். அதுவும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமார். காரகோ பாவனாஸ்தின்னு பெரியவங்க அவங்க வழியெல்லாம் நன்மை நடக்கிறது பதிலாக நெகட்டிவாக நடக்கும். தந்தை போன்ற உள்ளவர்கள்ட்டெல்லாம் பிரச்சனை, அதிகாரத்தில் உள்ளவர்கள், அதிகாரிகள், இல்லாட்டி அரசியல்வாதிகள், அவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை வர்ற மாதிரி, பாதகம் வர்ற மாதிரி வரும். ஜாக்கிரதை. பாதகாதிபதியான சுக்கிரன் நீச்சகதியில் இருக்கிறது நல்லது. இருந்தாலும் மெடிடேட் பண்ணாதான் தப்பிக்க முடியும். அவங்க நீச்சத்தில் இருக்கிறதால மெடிடேட் பண்ணாதபடி இருப்பீங்க, அது வம்பு. அப்புறம் எப்படி அருள் கிடைக்கும் மெடிடேட் பண்ணலன்னா? இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் நீச்சகதியில் பயணிக்கிறார். இரண்டு பதினொன்று அன்று அவர் பத்தாம் இடத்துல ஆட்சியா, சாரி ஒன்பதாம் இடத்துல ஆட்சியா வந்துடுறார். அப்போ பூர்வ பாக்கியம் பக்காவாக வேலை பார்க்கும்.
அண்டு ஐந்து குடையவனும் இருபத்தஞ்சு பத்து வரைக்கும் தான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அடுத்து பத்தாம் இடம் போவார். அது சிறப்பு. அந்த டைம் நினைத்ததை முடிப்போன் போல் நீங்கள் வேலை பார்க்க முடியும். இருந்தாலும் புதன்கிறதால வெரி ஷார்ட் டூரேஷன்லேயே பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றே அவர் வக்ரம் பெறார். வக்ரம் பெறப்ப அது உங்கள் புத்திக்குரிய வக்ரம் பெறப்ப ஆல்ரெடி லக்னாதிபதியும் வக்ரம், ஐந்து குடையவனும் வக்ரம் பெறப்ப புத்தி தடுமாறு, ஒரு குடியாரனை போல் பிஹேவ் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. அண்டு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் அஸ்தங்கதமாக ஆகிறார். அப்போ பெரியவங்க, மூத்தவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை வராதபடி ஒரு சுமூக இதில் இருக்கணும். ஏன்னா அந்த சுக்கிரனும் இரண்டு பதினொன்றுக்கு அப்புறம் ஆட்சியாக வரார் இல்லையா? நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பாதகங்கள் வராது. ஏன்னா நான்கிற தன்மையில் ஈகோவில் ஒரு வக்ரம் பெற்றதால் ஒரு குடிகாரரை போலெல்லாம் இஷ்டத்துக்கு பிஹேவ் பண்ணுறது, துமுறா பேசுறது, உங்க நம்ம லெவல் ஆறு அந்த தகுதியை அறியாமல் இஷ்டத்துக்கு பிஹேவ் பண்ணுறதெல்லாம் பண்ணுவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது நடக்காது, தப்பிச்சுக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியே பாதகாதிபதியாக வரார், பூர்வ பாக்கியாதிபதியே. பூர்வ பாக்கியம் கெடுற மாதிரி நீங்கள் வேலைகளை பண்ணிடுவீங்க. ஏன்னா கும்ப லக்னம், கும்பராசி, ஸ்திர ராசி, ஸ்திரத்திற்கு ஒன்பதாம் இடம் பாதகம். அப்போ பாதகாதிபதி வலுக்கிறப்ப பெரிய பாதகங்கள் வராமல் இருக்க நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அதனால தான் பொருள் விட்டு அருள் பற்று அனைத்தும் தரும்ட்ட. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம் இருக்கும். இந்த ராகு கேதுவால பெரிய சர்ப்பதோஷமோ, இரண்டு பதினொன்று கூடிய அந்த தன லாபாதிபதி இஷ்டத்துக்கு கன்ஃபியூஸ் பண்ணி விடுறதுல மாட்டிக்காம, அவர் வளைத்த விரியில் மலையில சிக்கிக்காம கெடுத்துக்காம உங்களால் தப்பிக்க முடியும். நான் லக்னாதிபதி வக்ரம், ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரம்லாம் ஆகிறப்ப சிக்கல் வரும். அதனால தான் பொருளை பார்த்து பொருளை நினச்சிட்டு வேலை செய்யாதீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு சரியில்லை, இரண்டாம் இடமும் கெடுது, ஆறாம் இடமும் கெடுது, பத்தாம் இடமும் கொஞ்சம் ஒரு செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறது நல்லது. ஆனால் இமீடியட்டாக புதன் அங்கே வர்றாரு பாருங்க, எட்டு கூடையவன். அப்போ மாற்றங்கள் சிக்கல்கள்லாம் வரும். அதனால் நீங்கள் உங்கள் புத்தியை வச்சுட்டு நீங்களாக மாற்றம் பண்ணக்கூடாது, அதுவாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் அருளை பெறணும்னு இருக்கேன். நல்லா மெடிடேட் பண்ணுங்க, நல்ல விழிப்புணர்வு இருக்கும். அந்த மெடிடேஷன் பண்ணுறப்பயே ஃபஸ்ட்டு வர்றது என்னென்னா பயம் போகும். அப்புறம் எனக்கு இது வேணும் அது வேணும்னு பொருள் சார்ந்து கேட்க மாட்டீங்க. எனக்கு எது நன்மையோ அதை செய்யுங்கன்னு கடவுள்கிட்ட வேண்டுவீங்க. அந்த அருள் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அத்தனையும் தேவையான நேரத்தில் தேவையான அளவு சிறப்பாக நடக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.